உருவானது காற்றழுத்த தாழ்வு பகுதி. தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் லட்சத்தீவு பகுதிகளில் உருவானது காற்றழுத்த தாழ்வு பகுதி. உருவானது காற்றழுத்த தாழ்வு பகுதி. தகவல்களை பெற நமது நிருபர் செலினாவிடம் சொல்லும். வணக்கம் செலினா.
அதாவது வடகிழக்கு பருவமழை என்பது கடந்த 16ஆம் தேதி தமிழகம், புதுவை, காரைக்கால் அதே போல இந்தியாவில் பல்வேறு பகுதிகளில் தொடங்கியிருக்கக்கூடிய நிலையில் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது தற்பொழுது உருவாகி இருக்கிறது. குறிப்பாக தென்மேற்கு அரபிக்கடலோர பகுதிகளில் இன்று காலை காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது உருவாகி இருப்பதாகவும், இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த 48 மணி நேரத்திற்கு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக அரபிக்கடலோர பகுதிகளை பொறுத்தவரையிலும் மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்லக்கூடாது என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல தமிழகம், புதுவை, காரைக்காலை பொறுத்தவரையிலும் அடுத்து வரக்கூடிய 5 நாட்களுக்கு லேசானது முதல் மிதமான மழைக்கும் ஒரு சில மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்ற எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில்தான் தற்பொழுது காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது உருவாகி இருக்கிறது. தொடர்ச்சியாகவே அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி எந்த பகுதியை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்ற அடுத்தடுத்த நடவடிக்கை என்பது தொடர்ச்சியாகவே இந்திய வானிலை ஆய்வு மையம் சார்பாக கண்காணித்தும் அதற்கான அறிவிப்பு என்பது வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் லட்சத்தீவு, கேரளா, கர்நாடகா கடலோர பகுதிகளுக்கு அப்பால் தான் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது உருவாகி இருப்பதாகவும், இது மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து அடுத்த 48 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
நன்றி செலினா.